இப்போ மாமியார் மருமகளை பற்றி ஆரம்பிச்சிட்டிங்களா?
ஆமா, கேளுங்க பாப்போம்.
நான் இங்கே ஒரு கேள்வியை கேட்டுறேனே. இப்போ மாமியாரும் மருமகளும் பக்கத்தில் பக்கத்தில் உட்காந்துன்னா கை தூங்க பார்ப்போம்.
எப்படி சாத்தூரா கொக்கா பாத்தீங்களா இருக்கிறாங்கல்ல,
பக்கத்துலேயும் பக்கத்துலேயும் சொன்னேன், பக்கத்துலேயும் பக்கத்துலேயும் முன்னாடியில இருக்காங்க. நீங்க முன்னாடி வந்தீங்களே, அவங்க பின்னாடி தானே வந்தாங்க, நான் பார்த்தனே.
ஏதோ வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்கல்ல, ஒரு ஓரளவு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இல்லாம.
இருந்தாங்க.
ம்,
சரி, நான் மாமியார்கள் நிறைய பேர் இருக்காங்களாக்கா, உங்களை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்டு முடிச்சேன்.
கேளுங்க, நாக்க புடுங்குற மாதிரி கேளுங்க.
நல்ல கேள்வியாக கேட்க.
ஆ
சரி, வீட்டுக்கு வந்திருக்க மருமகளை மருமகளாக நினைக்காம மகளாக தான் நினைக்கிறேன். என் மருமக வீட்டுக்கு வந்த நாளையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்ததில்லை, சண்டையே போட்டதில்லை.
ம்,
நாங்கள் எங்கே போனாலும் ஒற்றுமையாக தான் போவோம். என் மருமகா என்ன சமையல் பண்ணவே விடவே மாட்டா, என் துணியெல்லாம் என் மருமகா தான் துவைச்சு போடுறா அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மையான மரு மாமியார் ஒரு மூணு பேர் மேடைக்கு முன்னால் என்கிட்ட வந்து சொல்லுங்கக்கா, நான் இங்கே மருந்து அடித்து செத்து போயிறேன்.
சிரிப்பா பாருங்க. ஆ ஆ, இப்பொழுது இப்பொழுது லைவாக நடக்க போகிறது.
ஏக்கா, மாரியம்மா முன்னாடி உண்மையை சொல்லணும்.
இதோ உற்சாகமான கைத்தட்டல்.
வாங்க வாங்க, ஏ மருந்து வாங்கிட்டு வாங்க அண்ணாச்சி, நான் இன்னும் செத்துறேன். ஆனா உங்க துணியெல்லாம் உங்க மருமகா தானே துவைச்சு போடுறாங்க, உங்களுக்கு சாப்பாடு பொங்குறதுல உங்க மருமகா தானா?
அதெல்லாம் இல்ல, நடக்காது நடக்காது.
உங்களுக்குள்ள சண்டையே வந்தது இல்லல்ல.
ஆ.
மாரியம்மா, எலி என் நாயனி இருந்தே போதும், நீ பட்டிமன்றத்தெல்லாம் கேன்சல் பண்ணு.
இல்ல உண்மையிலே எது அக்கா, யார் மாமியார் யார் மருமகள் சொல்லுங்க. நீங்க மாமியார். ஐயோ இவ்வளவு யங்கான மாமியாரா? இதுக்கே ஒரு கைத்தறி கொடுக்க. மருமக யாரு? மருமக கொஞ்சம் எஞ்சி எஞ்சி நின்னுங்கப்பா. ஏன்னா ஆனா கொஞ்சம் வீக்கா இருக்குப்பா.
ம் ம்
ஏன்னா மருமக எந்திக்க மாட்டேங்குதுப்பா, மாமியார் மட்டும் தான்ப்பா எந்திக்குது. பரவாயில்ல, உண்மையிலே அந்த மாமியார் மருமகளுக்காக ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டல் கொடுங்க.
கைத்தட்டி கொடுத்துருங்கப்பா.
வெரி குட், வெரி இப்படிதான் இருக்கணும்.
இப்படி இப்படிப்பட்ட மருமக வந்ததுனால தான் மாமியார்கள் இப்படி சந்தோஷமா இருக்காங்க.
ஆ ம்
திருமணமான ஆண்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறானாச்சி, ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் எழுபத்தி ஏழு பிறவி எடுத்தாலும் ஏழாயிரத்தி எழுநூறு கோடி பிறவி எடுத்தாலும் இப்போ வாச்சிருக்க குண்டமாக தான், பூ அதே பொண்டாட்டி தான்.
ஆ
ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் எனக்கு மனைவியாக வரணும்னு ஆசைப்படுற ஆண்கள்லாம் கை தூங்க பார்ப்போம்.
எப்படி எப்படிங்க?
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு பேர்.
அதாங்க சாத்தூர் எங்க ரோகிணி அப்பாவெல்லாம் பாருங்க, அவர் வேணுங்கிறாரா வேண்டாங்கிறாரான்னு தெரியல.
அதுலேயும் கூட்டத்தில் ஒரு அண்ணன் பாரு கையை எங்கே கொண்டு வச்சிருக்காரு.
ஏன் இல்ல இல்ல, முதல்ல பச்சை சட்டை அண்ணையை நோட் பண்ணோம். ரெண்டு ரெண்டு கே தூக்குறீங்க, ரெண்டு பொண்டாட்டியா?
இல்லை, அது ஒரு ஆ ஒரு பொண்டாட்டியே வச்சு ஆ சமாளிங்க.
பரவாயில்ல, ஸ்ட்ராங்கா ஸ்ட்ராங்கா தூக்குறாப்புல.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இதே கேள்வி ஆ
உண்மையிலேயே நாங்க எத்தனையோ ஊர்களில் கேட்டிருக்கோம், எந்த ஆண்களும் இதுக்கு கை தூக்குனது இல்ல. சாத்தூர் ஆண்கள் கடவுளுக்கு சமம் என்று நிரூபித்திருக்கிறீர்கள். மேல பெண்கள் அவ்வளவு தூரம் நீங்க கொடுத்து வச்சிருக்கீங்கக்கா, சூப்பர்.
ம்
உண்மை அதெல்லாம் அவன் அண்ணன் வந்து சந்தோஷமா கை தூக்குனாங்களா இல்லாட்டி பயந்துகிட்டு தூக்குனீங்களான்னு தெரியலையே.
ரெண்டு கை தூக்கியிருக்காங்கன்னா அதுல இருந்தே நீங்க புரிஞ்சுக்கலாம்டா.
அதான் உண்மை, அதான் வந்துச்சு பாருங்க. நீங்க கேட்டுருவீங்க வீட்டுல கும்மு கும்முன்னு போட்டு சாத்துவாங்க அப்படின்னு.
சில சில ரகசியங்களை நாங்க வெளியே சொல்ல மாட்டோம்ல, குத்துறது இங்க இல்ல.
ஆ மாறு தூக்காம எப்படி முடியும்?
சரி, ஆண்கள் கிட்ட கேளுங்க, பெண்கள் கிட்ட கேளுங்க.
சரி, இதே கேள்வி நான் பெண்களை பார்த்தா நல்லா கலகலன்னு நல்லா சிரிக்காங்களா, இவங்களை பார்த்து இதே கேள்வி கேட்கங்க. ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் எழுபத்தி ஏழு பறவை எடுத்தாலும் ஏழாயிரத்தி எழுநூறு கோடி பறவை எடுத்தாலும் இப்போ வச்சிருக்க சொட்டத்தலையும் தான், பூ அதே புருஷன் தான். ஏழு ஏழு ஜென்மத்துக்கு எனக்கு கணவன் ஆகணும்னு ஆசைப்படுற பெண்கள்லாம் கை தூக்க பார்ப்போம். ஏ பரவாயில்லையே, ஒன்று
எப்படி பெண்கள் எல்லாரும் தூக்கி எங்க பாசம் வந்து அப்படி அவ்வளவு மெச்சிருதுங்க வானத்து வரைக்கும்.
பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி இங்கே ஒருத்தர் தூக்கலையாக்கா?
கையை இறக்க மாட்டாங்க எங்க அக்காமார்கள்லாம். என்ன நினைச்சீங்க?
அரிசி பருப்பெல்லாம் வாங்கி எடுத்து போட்டாரா? தூக்குனா என்ன, நகை நட்டா வாங்கி எடுத்து போட்டாரா? நல்லா தின்னியடா. ஆ உங்களுக்கு இருபத்தி ரெண்டு பேர் தூக்கிறாங்க.
தூக்கிட்டாங்க. ஆ,
பின்னாடி ஆ அங்கே ரெண்டு இருபத்தி நாலு இல்லை இருபத்தி நாலு தான் இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு பேர் தூக்கி எண்ணிட்டீங்களா?
ஏக்கா போடுங்கக்கா போத என்ன இருங்க. இருபத்தி நாலு கைது பேர் கை தூக்கியிருக்காங்க பாரதி.
இருபத்தி நாலு பேர் தூக்கி இருக்கிறாங்கல்ல.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஆனால் அந்த இருபத்தி நாலு பேரும் ஏன் கை தூக்குறாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ, ஏன்?
ஏன்னா அந்த கை தூக்குன இருபத்தி நாலு பேர் வீட்லேயும் அந்த அண்ணன் தான் குழம்பு வைப்பார், துணியெல்லாம் நல்லா துவைப்பார். மாறி தூக்குவா, நல்லா நல்லா தூக்குவா, நல்லா தூக்குவா. ஆ.